வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். விளையாட்டு வீரர்களுக்கு வேலை. பணி நிறுவனம் தெற்கு ரயில்வே. பணியிடங்கள் 67, விளையாட்டு வீரர்களுக்கு மட்டும். பதவி ஜூனியர் கிளர்க், டைம் கீப்பர் உள்ளிட்ட பதவிகள். கல்வித் தகுதி 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பு. விளையாட்டு தகுதி பாடி பில்டிங், சதுரங்கம், பளு தூக்குதல், கூடைப்பந்து, குத்துச்சண்டை, கிரிக்கெட், கால்பந்து, நீச்சல், டேபிள் டென்னிஸ், கைப்பந்து, ஹாக்கி, வாட்டர் போலோ உள்ளிட்ட போட்டிகளில் பங்கேற்கும் விளையாட்டு வீரர்கள் உலகக்கோப்பை, உலக சாம்பியன்ஷிப், ஆசிய விளையாட்டுப் போட்டி, காமன்வெல்த், ஆசிய சாம்பியன்ஷிப், ஆசிய கோப்பை, தெற்காசிய கூட்டமைப்பு போட்டி, ரயில்வே சார்பில் நடத்தப்படும் போட்டிகள் உள்ளிட்டவற்றில் கலந்து கொண்டவர்களாக இருக்க வேண்டும். வயது 1/1/2025 அன்றைய தேதிப்படி 18 வயது முதல் 25 வயதிற்கு உட்பட்டவராக இருக்க வேண்டும். வயது தளர்வு எதுவும் கிடையாது. தேர்வு முறை விளையாட்டு தொடர்பு மதிப்பீட்டு சோதனை, போட்டிகளில் படைத்த சாதனை, ஆவண சரிபார்ப்பு. விண்ணப்பிக்க கடைசி தேதி 6/10/2024. நண்பர்களே, வேலை, வயது, கல்வி தகுதி, என்னென்ன போட்டியில் வெற்றி பெற்றவர்கள், யார் யார் கலந்து கொள்ளலாம் போன்ற அனைத்து விவரங்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.